வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இப்போ வந்து ஒரு ஜோதிட ஆய்வு பார்க்கலாம். இதயம் சார்ந்த பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒருத்தர் டாக்டர்கிட்ட போய்க்கிறாங்க. அவங்களுக்கு வந்து டாக்டர் வந்து உங்களுக்கு இதயத்தில் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. அது ஆப்ரேஷன் ஆகுமா இல்லை பிரச்சனையை கொடுக்குமா அப்படின்றத இந்த ஜாதக ஆய்வு மூலிமா பார்க்கலாம். இவங்க வந்து ஹார்ட் ப்ராப்ளம்னு போட்டுக்கிறோம், பேர்லாம் போடல. ஐம்பத்தி நாலு வயசு ஒம்பது மாதம் இருபத்தி நாலு நாள் நாலாவது இருபத்தெட்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் பிறந்துக்கிறாங்க. அவங்க கொடுத்த நேரம் பன்னெண்டு பிஎம்மு. நாம் வந்து பதினோரு மணி ஐம்பத்தொம்போது நிமிஷம் இருபது செகண்டுக்கு நம்ம வந்து கணிச்சிருக்கிறோம். பிறந்த இடம் மும்பை, மாநிலம் வந்து மகாராஷ்டிரா. நட்சத்திரம் வந்து பூசம் ரெண்டாம் பாதம், ராசி கடகராசி, லக்னம் வந்து மிதுன லக்னம். இதை வந்து நம்ம டைம் எப்படி கரெக்ஷன் பண்ணோம்னா, இவங்க இதுக்கு முன்னாடியே நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துக்கிறாங்க. இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பன்னெண்டு மணி ரெண்டு நிமிஷத்துக்கு நம்மகிட்ட ஜாதகம் போடும்போது அன்றைக்கி ஆளுங்கிரகமாக புதனும் ராகுவும் புதனும் இருந்தனால இவங்க லக்னத்தில் நம்ம சனியும் புதனையும் வந்து ஆக்டிவேட் பண்ணோம். அப்போ தான் நம்ம வந்து டைம் வந்து சரியாக கணிச்சாதான் முதல்ல ஒரு தனி மனிதர் ஜாதகத்தை கணிக்க முடியும். ரெண்டு மணி நேரம் பிறந்தவங்க எல்லாமே ஒரே லக்னம் தான் அப்படிலாம் கணிக்க முடியாது. தனி மனித ஜாதகம் அந்த டிகிரியை நம்ம பார்த்தா தான் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இப்போ இவங்களுக்கு பார்த்திங்கன்னா மிதுன லக்னத்தில் பத்து புள்ளி முப்பத்தி ரெண்டு டிகிரியில் வந்து விழுந்துக்குது அப்படின்னா இது ராகுவோட நட்சத்திரம், சனியோட உப நட்சத்திரம், சனியோட உப நட்சத்திரத்தில் பிறந்துக்கும் போது இந்த ஜாதகம் வந்து கணிப்பு வந்து சரியாக இருக்கும். இப்போ வந்து முதல்ல எந்த பிரச்சனை வரணுன்னாலும் முதல்ல லக்னத்தை பார்ப்போம். லக்னம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு நாற்பது வயசு வரைக்கும் எந்த பிரச்சனையும் கொடுக்காது. அதுக்கப்புறம் வந்து மருந்து மாத்திரை சாப்பிட்றதுக்கு லக்னம் அப்படின்றது இயற்கையாகவே கெட்டிருக்குதுன்னு நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது இதயம் சார்ந்த பிரச்சனைக்கு முக்கிய காரணம் அஞ்சாம் பாவம். அஞ்சாம் பாவம் எப்படி இருக்கிறது பார்க்கணும். அஞ்சாம் பாவம் வந்து ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது அப்படின்ற போது அதுக்கப்புறம் வந்து அதுக்கு கிரகக்காரகன்னா சூரியனை பார்ப்போம். சூரியன் கொஞ்சம் கெட்டிருக்குது அப்படின்னா இதயத்தில் பிரச்சனை வருன்றது முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதய பிரச்சனை வரணும்னா முதல்ல அஞ்சாம் பாவம் கெட்டுக்கணும், சூரியன் கெட்டுக்கணும், லக்னம் கெட்டுக்கணும். இது எல்லாம் நடக்கிற தசாபுத்தி எப்படின்னு பார்க்கணும். இப்போ நடக்கிறது பார்த்திங்கன்னா சுக்கிர தசை ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுக்கிர தசையில் கேது புத்தி இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேது புத்தி ஓடுது அப்படின்னா அந்த கேது புத்தி பார்த்திங்கன்னா சூரியனோட நட்சத்திரத்தில் போகும்போது இதயம் சார்ந்த பிரச்சனையை கண்டிப்பாக கொடுக்கும். அதை கொடுத்துட்டு அது பெருசாக வீரியமாக வேலை செய்யுமானா வீரியமாலாம் வேலை செய்யாது. ஏன்னா கேதுன்றது மூணு ஏழு பதினொன்று இயங்கிட்டு இருக்கும்போது இந்த நாலு எட்டு பன்னெண்டு ஒரு பிரச்சனையை காட்டும் தவிர அது பெருசாக பண்ணாது. இவங்க வந்து ஆஸ்பத்திரி போய்க்கிறாங்க, ஒரு நாள் வந்து வென்டிலேஷனில் இருந்துக்கிறாங்க, இதயம் சார்ந்த ப்ராப்ளம் இருக்கலாம் சொல்லிக்கிறாங்க, ஏதாவது பா ப்ராப்ளம் வருமா அப்படின்னு கேட்குறாங்க. இவங்களுக்கு வந்து மூணு ஏழு பதினொன்று இயங்கும் போது இவங்க சரியான நடைப்பயிற்சி பண்ணாங்கனாவே இதெல்லாம் வந்து சரியாகி போயிடும். ஏன்னா மூணாம் பாவன்றது பார்த்திங்கன்னா அதுதான் மனம். மனமே வந்து ஒரு உளைச்சலை கொடுத்து விட்டுரும், நமக்கு இது இது நடக்கும் அது நடக்கும்ட்டு.
இயற்கையாக வந்து சுவாசம் வந்து கம்மியாக இருக்குது, ஆக்சிஜன் கம்மியாக இருக்கும். அதனால் இந்த பிரச்சனையெல்லாம் வரும். கேதுனாவே உணவு சார்ந்த பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ உணவு வந்து சரியாக ஜீரணம் ஆகலை அப்படின்னா அது வந்து நமக்கு கேஸாக ஃபார்ம் ஆகி அந்த இடத்துல ஒரு பிரச்சனையை கொடுத்துட்ருக்கோம். மூணாம் பாவன்றது நரம்பு சார்ந்த பிரச்சனைகள். இது எல்லாமே காட்டும். அது பிரச்சனை பெருசு பண்ணுமானா பெருசு பண்ணாது. ஏன்னா அது சின்னதாக அதோட உப நட்ச நட்சத்திரன்றது வலிமை கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. அதனால் அது பெரிய ப்ராப்ளம் பண்ணாது. ஹார்ட்டு ஆப்ரேஷன்லாம் எதாவது நடக்குமா அப்படின்னா, ஹார்ட் ஆப்ரேஷன் நடக்கும்னா எட்டாம் பாவம் கெட்டிருந்தால் தான் ஹார்ட் ஆப்ரேஷன் நடக்கும். அந்த ஹார்ட் ஆப்ரேஷன்லாம் எதுவும் நடக்காது, அதுக்கான பிரச்சனையெல்லாம் இப்போ கொடுக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆயில் எதாவது ப்ராப்ளம் வருமான்றாங்க. ஆயிலுக்காரகன் சனி. சனி நல்லாவே இருக்குது. சனி நல்லா இருக்கும்போது நமக்கு எந்த விதமான இப்போ ஆயில் வந்து தீர்க்கமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சனி நல்லா தான் இங்கே சனி இங்கே நீச்சமாகிக்குது அப்படின்னா சனிக்கு வீடு கொடுத்த செவ்வாய் வந்து ஆட்சி பெற்றுக்கிறாரும் போது சனி கொஞ்சம் வலுவாகவே இருக்கிறாருன்னு அர்த்தம். அதனால் ஆயில் தீர்க்கமாக இருக்குது. அதனால் ஆயிலுக்கு எந்த பங்கமும் கொடுக்காது. இவங்க ஒரு நாள் வந்து ஆக்சிஜன் குறைவுனால வென்டிலேட்டர் ஒரே ஒரு நாள் மட்டும் இருந்துட்டு வந்துட்டாங்க. அது எக்கோவில் பார்த்திங்கன்னா இந்த வந்து இவங்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, வாழ்வில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொன்னாங்க. கேதுனாவே இந்த எக்கோ இது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஒரு சின்ன பிரச்சனையை காட்டுன்றது காட்டுது. இது எல்லாத்துக்கும் க முக்கியமாக ஏதோ ஒரு பிரச்சனை வரணும் அப்படின்னா நமக்கு நடக்கிற கோச்சாரத்தையும் நம்ம பார்க்கணும். எந்த சம்பவமும் கோச்சாரம் வந்து தசா புத்தின்றது வந்து நம்ம பிறந்த போது வர்றது. கோச்சாரன்றது இன்னைக்கு போகிற சூழல். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா நடக்கிறது இப்போ வந்து சுக்கிர தசை. சுக்கரனும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனையை காட்டு காட்டுற மாதிரி தான் இங்கே இருக்குது சுக்கிரனு. அதனால் வந்து ஒரு சின்ன பிரச்சனையை காட்டி அதை சரி பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி சுக்கிரன் இன்றைக்கி நட்சத்திரத்தில் இன்றைக்கி சுக்கிரன் போகிற நட்சத்திரம் கேது. கேதுன்ற புத்தி இப்போ ஓட்டுக்கும் போது அது எந்த நட்சத்திரத்தில் போகுது அப்படின்னா செவ்வாயோட நட்சத்திரத்தில் போகுது. இந்த செவ்வாய் நல்லாவே இருக்குது. அதனால் வந்து ஆப்ரேஷனோ அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்களோ இப்போ நடக்கிறதுக்கு சாதகம் பண்ணாது. எப்பயுமே ஒரு சம்பவம் நடக்கணும் அப்படின்னா தசா புத்தியும் பார்க்கணும். இப்போ நடக்கிற கோச்சாரங்கள் இன்றைக்கி எந்தெந்த கோள்கள் எந்தெந்த பாவத்தில் போயிட்டு இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். இவங்களுக்கு சூரியன்லாம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி காட்டுது அப்படின்னாவே இதயம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் அது ப்ராப்ளம் கொடுக்குமானா இப்போ நடக்கிற கேது அது ப்ராப்ளத்தை கொடுக்காது. புத்தி வந்து நல்லா வலுவாக இருக்கிறதுனால இதையும் நம்ம வந்து எப்பயுமே ஒரு சம்பவம் நடக்கணும் அப்படின்னா ஆப்ரேஷன் எல்லாமே நடக்கணும் அப்படின்னா எட்டாம் பாவத்தில் அங்கே ஒரு தசையோ புத்தியோ ஓடிட்டுருக்கணும். அதுவும் அங்கே கெட்டிருக்கும் போது தான் அந்த சம்பவம்லாம் நடக்கும். எல்லா சம்பவமும் எல்லா நேரத்துலையும் நடக்காது. இப்படி வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பிரித்து பார்த்தா தான் ஜோதிடத்தில் எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சூரிய தசை வரப்போகுது. சூரிய தசையே வரும்போதும் சூரிய தசையில் ஏதாவது ப்ராப்ளம் வரும்னா சூரிய திசையில் ப்ராப்ளம் வராது.
சூரிய திசையில் புதன் புத்தி வரும்போது இவங்களுக்கு சின்ன ப்ராப்ளம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் தான் அந்த பிரச்சனையெல்லாம் வரும். இப்போதைக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. இப்படி தான் தனி மனிதர் ஜாதகங்களை டிகிரி வைஸாக பார்த்து நம்ம வந்து பிரித்து நம்ம வந்து ஒரு சில சம்பவங்கள் யாருக்கு நடக்கும் அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். இதில் எந்தெந்த கிரகங்கள் கெட்டு போயிருக்குது அப்படின்றதும் கிரகக்காரங்கள் பாவக்காரங்களும் நிறைய வீடியோலாம் போட்டுக்கிறேன், அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி நம்ம பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரன்ற தசை நடக்குது, கடைசி சம்பவமாக என்ன பண்ண போகிறன்றது காட்டுது. கடைசியாக வந்து வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு பார்ட்டு வந்து சுக்கிரன் வந்து கேதோட நட்சத்திரத்தில் ஆக்டிவேஷன் ஆகும், ரெண்டாவது சுக்கிரனாகவும் ஆக்டிவேஷன் ஆகும், மூணாவது நடக்கிற மூணு ரெண்டு மூணு புத்தியை வந்து இந்த செவ்வாய் ஆக்டிவேஷன் பண்ணுவார். இங்கேயும் கெட்டுக்கு தான் நம்ம பார்க்கணும். இதில் வந்து கடைசி பாவம் வந்து நல்லா இருக்குது. கடைசியில் கெட்டிருந்தால் தான் இந்த சம்பவங்கள்லாம் ஒரு தசையில் வந்து மூணு பாகமாக நம்ம பிரித்து பார்க்க தெரிஞ்சுக்கணும், அது பிரித்து பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிரக வரைபடம் நம்ம போட்டிருப்போம். அந்த கிரக வரைபடத்தில் பார்த்தாவே ஒவ்வொரு கிரகமும் எந்த அளவுக்கு இருக்குது தெரிஞ்சுக்கலாம். இது அக வாழ்க்கை புற வாழ்க்கைன்னு ரெண்டு ஐட்டம் இருக்குது. இந்த குரு தசை குரு புத்தியெல்லாம் வரும்போது ஒரு பிரச்சனை, உடல் சார்ந்த பிரச்சனை வரத்துக்கும், கேது தசையோ புத்தியோ வரும்போது இதை சார்ந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கும் இந்த கிரகம் தயாராக இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம் எப்பயுமே. இதெல்லாம் வந்து இந்த கேது பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் கோட்டில் இருக்குதுல சிறப்பில்லை அப்படின்னு போட்டுக்குது இல்லையா, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம்னா நம்ம வந்து இன்னும் வந்து துல்லியமாக ஒரு ஜாதகத்தை நம்மளால் கணிக்க முடியும். இப்படி தான் தனி மனிதர் ஜாதகத்தில் கணிக்க வேண்டும். நன்றி நண்பர்களே.